அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் தங்கம் மருத்துவமனை மற்றும் நாமக்கல் இந்திய மருத்துவ சங்கம், பெண்கள் மருத்துவ பிரிவு, ரோட்டரி சங்கம், இன்னர்வீல் சங்கம், நாமக்கல் மகப்பேறு மருத்துவ சங்கம் இவை அனைத்தும் இணைந்து நடத்தும் உலக தாய்ப்பால் வார விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு மிகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சமுதாய நோக்கோடு நடக்கக்கூடிய ஒரு விழாவிற்கு இந்த ஒரு ஹாஸ்பிட்டலை தேர்ந்தெடுத்து சாரும் மேடம் ஃபவுண்டர் டாக்டர் குழந்தைவேல் சார் அவர்களுக்கும் co founder Thangam hospital doctor Mallika Kulandaivel அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல மேடம் சொன்ன மாதிரி இது ஒரு ப்ரைவேட் ஃபங்க்ஷன், இங்கே நம்ம வருவோமா மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இருந்தது. பட் இருந்தாலும் நான் இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று வேலை பார்க்கும்போது எனக்குள்ள இவங்களோட ஏற்பட்ட அந்த கோஆர்டினேஷன், அவங்க கொடுத்துருக்கிற அந்த சப்போர்ட்டு டுவர்ட்ஸ் the district அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கிடைச்சதை வச்சுட்டு கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். Really this is the opportunity I must honor our people, those who are extending their supports during emergency and disaster. I have to recognize them because of their support only as a district administration whole they are uh, uh, அது என்ன சொல்கிறது, fighting that situation at that period. சும்மா கலெக்டரோ இல்லை தனிப்பட்ட ஒரு ஆளோ யாருமே அந்த சுச்சுவேஷனை உடனே எதிர்கொண்டு நடத்திட முடியாது. அது நார்மலான ஒரு ரொட்டீனாக நடக்கக்கூடிய வேலையாக இருந்தால் கூட மாவட்ட நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டாஃபும் சேர்ந்து தான் இந்த ஒரு வேலையை, சாதாரணமாக நடக்கக்கூடிய வேலையவே செய்ய முடியும். ஒரு கொரோனா மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை, என்ன ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் வரப்போகுதுன்னு கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில் யார் எப்படி பழகணுங்கிற ஒரு, அதாவது பேசுனா கூட மாஸ்க் போட்டுக்கணும், தும்மக்கூடாது, இருமக்கூடாது, எச்சி துப்பக்கூடாது, கை குலுக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது எங்களுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரிலேட்டடாக நிறைய சப்போர்ட் கொடுத்ததில் முன்னாடி முன் வந்தவங்களில் தங்கம் ஹாஸ்பிட்டலை நான் அப்ரிஷியேட் பண்ணணும். வை வை அப்படின்னா எங்களோட ஸ்டாஃபை ஃபுல்லுமே அவங்க வந்து கேர்டேக் பண்ணிக்கிட்டாங்க. என்னோட தாசில்தார்லாம் ஒருத்தர் வந்து இங்கே இறந்து போனார் சார், உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மாவட்டத்தில் ஹெச்எஸ் ஜென்ரல் ஹுசூர் சிரஸ்தார்னு சொல்லுவோம். அனைத்து நிர்வாகமும் அவர் மூலமாக வரும். டிரான்ஸ்ஃபர், மற்றபடி எமர்ஜென்சி கலெக்டரேட், அதர் கலெக்டர்ஸோட பேசுகிறது எல்லாமே அந்த தாசில்தார் மூலமாக வரும். அந்த தாசில்தாருக்கே வந்து கோமார்பிடிட்டி இஷ்யூஸ் ப்ளஸ் அவருக்கு கொரோனா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே அவரை இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் அவரை மீட்க முடியல. நான் இதே வாசலில் வந்து அவரை வந்து இதாக வாங்கிட்டு போனது தான் எனக்கு உள்ளே இறங்கும் போது ஞாபகம் வந்துச்சு.
என்னால் அப்போது எந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் போகலை, அவங்கள நான் ரிசீவ் பண்ணிட்டு போனேன். ஸோ அவ்வளோ சப்போர்ட் வந்து ஸ்டாஃபுக்கும் கொடுத்தாங்க. So I have to thank. And நிறைய ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்தும் வந்திருக்கிறீங்க, அவங்களுக்கும் வந்து என்னுடைய நன்றி. ஏன்னா ரோட்டரி சங்கமாக இருக்கட்டும், லயன்ஸ் கிளப்பாக இருக்கட்டும், இன்னர்வீல் சங்கமாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஓடி வர்றவங்க வந்து அவங்க தான். எனி எமர்ஜென்சி இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் முதல்ல எங்களை விட நம்ம கவர்மெண்ட் செட்டப்பை விட கவர்மெண்ட் சாராத நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸை நம்பி தான் டக்குன்னு ஒரு முயற்சி எடுப்போம். ஏன்னா அவங்க தான் ஒரு அழகாக எல்லார்ட்டையும் இன்வால்வ் பண்ணி டவுன் டு எர்த்தாக இறங்கி எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி மெசேஜை ரீச் பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி விழாக்களுக்கு வர்றதுக்கு எங்களுக்கும் சந்தோஷம்தான். ஸோ இன்னைக்கு கருத்து அப்படின்னா என்னென்னா, நம்ம தாய்ப்பால் விழிப்புணர்வு மற்றும் சமுதாய வளைகாப்பு அப்படிங்கிறது அர கவர்மெண்ட்லையுமே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் விழிப்புணர்வுங்கிறது அப்பப்போ காலத்துக்கு தக்க மாறிக்கிட்டே இருக்குங்கிறனால நம்ம நம்மளுடைய பேக்கப் எப்பயுமே கொடுத்துட்டே இருக்கணும். எப்படி ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோமோ, ஒரு இபிக்கு பில் கட்டுறோம், ஒவ்வொன்றும் வந்து அந்த லைனில் இருந்துகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் விழிப்புணர்வும் கூட. இது இப்போ எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும், மக்களுக்கு அது சேர்ந்துட்டே இருக்கணும். ஏன்னா ரொம்ப அண்டர் ப்ரிவிலேஜ்டு பீப்புளுங்கிறது எனக்கு தெரிஞ்சு டீனேஜ் கேர்ள்ஸ் தான். ரொம்ப அடலசன் பீரியடில் இருக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கிறாங்க இல்லையா, காலேஜ் போகிற பசங்க, அவங்க அப்புறம் முடித்தோடனே ஒரு கல்யாணத்தை நோக்கி போகக்கூடிய ஏஜில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், ப்ளஸ் அதே நேரத்தில் ஆண்கள், அவங்கெல்லாம் வந்து சமமான சாப்பாடு சாப்பிட்றாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ரொம்ப ஜீரோ சைஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நிறைய கேர்ள்ஸ் வந்து சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாங்க. அதனால வரக்கூடிய கான்சிக்வன்சஸ், ரிப்பர்கஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமிக்காக இருப்பாங்க. நிறைய அந்த குழந்தைக்கு போதுமான அளவு சத்து கொடுக்கக்கூடிய அளவில் தெம்பில் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த எஜுகேஷன் எல்லாமே நம்ம ஸ்கூல்ஸ்லேருந்தே ஆரம்பித்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் கலெக்டராக நான் ஆசைப்பட்றேன். பட் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதும் அதுதான், எந்த அளவுக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பிடவும் செய்யணும், ஹெல்த்தியும் இருக்கணும். நல்ல ஹெல்த்தாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறத அச்சீவ் பண்ணிட்டு போகவே முடியும். ஏன்னா இன்றைக்கி நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக நிற்கிறேன் அப்படின்னா நான் ரொம்ப சோப்லாங்கியா ஓன்னு இருந்தேன்னா நீங்கள் என்னைய பார்த்து எப்படி சந்தோஷப்படுவீங்க? ஒரு ஹோப் வரும், எப்போ நம்பிக்கை வரும், எப்போ கான்ஃபிடென்ஸ் வரும். ஒருத்தரை பார்த்து நல் நம்ம எப்படி அப்பியர் ஆகுறோம், நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறோம், how K how well I manage the situation அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கும். ஸோ முக்கியமான பொறுப்பு தாய்மார்கள், பெண்கள் தான். ஏன்னா அடுத்த கட்டணத்துக்கு கொண்டு போகிறதே அவங்க தான். சொசைட்டியை ஒரு ஒரு ஃபேமிலி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த ஊர் நல்லாயிருக்கும், அந்த சமுதாயம் நல்லாயிருக்கும், அஸ் அ ஹோல் அந்த நேஷனே வந்து நல்லா இருக்குங்கிறது பெண்கள் கையில் தான் இருக்குது. அதனால இந்த மாதிரியான முக்கியமான விழிப்புணர்வுகள் வந்து நம்ம வீட்டில இருந்தே நம்ம டீச் பண்ணணும். சாப்பாடுங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியம், அதுவும் பேலன்ஸ்டு நியூட்ரிட்டிவ் டயட்டுங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லணுங்க. I have to appreciate that exhibition that was done by the staff and some other people from the outsiders. They have done a very good job. ஒன்று ஒன்று பார்க்கும்போதும் தட்டோடு எடுத்துகிட்டு போய் உட்காந்து ஒரு ஓரமாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அந்த டிஸ்பிளேவும் முக்கியங்க. ஒரு பொருளை வந்து இப்படியே தான் சாப்பிடணுங்காம இதை எப்படி எப்படிலாம் பண்ணலாம். ஒரு உளுந்து எடுத்தால் உளுந்து உருண்டை பண்ணுறீங்க, உளுந்து கஞ்சி பண்ணுறீங்க, உளுந்து ப்ளஸ் சாப்பாடு போட்டு, அப்புறம் உளுந்துலேயே வந்து தோசை கஞ்சி, இப்படி வெரைட்டியாக ஒருத்தருக்கு பிடிக்கிறதுக்கு என்ன விதமாலாம் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்கல்ல, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராவாக நம்ம இட்லியில் இருக்க உளுந்து சாப்பிடு, இட்லி இட்லினா டெய்லி இட்லி சாப்பிட முடியாது. ஸோ மெத்தடும் மாறும், கொடுக்குறதும் நம்ம நல்லா செஞ்சால் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்கங்கிறது தான் ஒன்று. ஒன் மோர் திங், ஒரு அடியே ஒரே ஒரு அடிஷன் சார் சொன்னது என்னமோ என்னுடைய பேக்ரவுண்டெல்லாம் போயிட்டு என்னை கேட்டு வாங்கிட்டாங்க. Because என்னோட தம்பி இந்த இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணுறாங்க, அவர் மூலமாக கேட்டு, நான் ஜென்ரலி கொடுக்க மாட்டேன், சரி தம்பிகிட்ட கேட்டு அக்கா நீங்கள் கொடுங்க சார் எப்பயுமே ரொம்ப ஆசைப்படுவாங்க, கொஞ்சம் ஹானர் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்கன்னு கொடுத்ததில் நம்மளுடைய பழைய நினைவுகளையெல்லாம் கிளப்பி விட்டார் டாக்டரு. அதுக்கு ஒரு விஷயம் அவர் வந்து ஒன்று சொன்னார், அதாவது நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க, கோர்ட்டில் ஃபோன் பேசுனீங்க, ஆப்போசிட் பார்ட்டி வந்து அதை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, என்ன எனக்கு ஒரு த்ரெட்டன் வருது, இப்படி நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க, ஃபோன் பேசியிருக்கீங்க, உங்களுக்கு ஏற்கனவே அவமதிப்பு வழக்குக்கு தான் வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நான் சிக்ஸ்டீன் லேக்ஸ் ஃபைன் பண்ணியிருந்தேன் அந்த பார்ட்டிக்கு. அந்த பதினாறு லட்சத்தை கட்ட மாட்டேன்னு அவர் கோர்ட்டுக்கு வம்பிழுத்து விட்டார். நான் போகிறேன், கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு போகிறேன். அப்போது எனக்கே தெரியாமல் என்னை ஃபோன் எடுத்து ஃபோன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எனக்கு திருப்பியும் ஒரு ஒரு மாதத்தில் கண்டெம்ட்டுக்கு வந்த ஆர்டிஓ திருப்பியும் கண்டெம்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எனக்கே ஒரு ப்ரைவேட் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அப்போ நான் என்னுடைய கலெக்டர்ஸ், என்னோடய ஆட்கள்கிட்டலாம் ஸ்டாஃப்டெல்லாம் கேட்குறேன், இது என்ன பண்ணலாம், இது எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு. இது எல்லாமே தனிப்பட்ட முறையில் தான் மேடம் நீங்கள் பார்த்துக்கணும், உங்கள் பேரில் கண்டெம்ட் நோட்டீஸ் வந்திருக்கு, ஸோ நாம் ஒன்றும் பண்ண முடியாது, பிசாட்டுக்கு அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டுறலாம், மன்னிப்பு மட்டும் நீங்கள் அப்பாலஜிஸ் பண்ணிடலாம், அப்பாலஜிஸ் பெட்டிஷனை மட்டும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் எனக்கு அறிவுரை சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்கல, என்ன இது எப்படி நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே அப்படின்றது தான் எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. டக்குன்னு தோணுது என்னென்னா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு. சரிங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் அப்போ தான் வேலைக்கு சேர்ந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, ஜனவரி வேலைக்கு சேர்றேன், மார்ச்சில் இந்த பிரச்சனை வருது. எனக்கு தெரியாது சத்தியமாக கோர்ட்டில் ஃபோன் பேசணும் பேசக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியாது. அதனால நான் எல்லா அப்பாலஜியும் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக கேட்டேன், எனக்கு தெரிலங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எந்த இதை உபகரணத்தை பயன்படுத்தி என்னைய ஃபோட்டோ எடுத்தீங்க வித்தவுட் my knowledge? இந்த ஒரு கேள்வி இதில் வந்து லாஸ்ட் பேராகிராஃப் போட்டு கோர்ட் அப்பாலஜிக்கு நான் அஃபிடவிட் ஃபைல் பண்ணேன். அப்புறம் சூமோட்டோவும் அந்த ஜட்ஜு விடலை, அவனை இப்படி ஒன்று கேட்டிருக்காங்கல்ல இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அந்த கேஸ் நடந்து தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ரிப்பீட்டடாக வாய்தா கொடுத்தாங்க. அந்த பர்சனை நான் பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் மட்டும் ஜட்ஜ்மெண்ட் வ கொடுக்குற அன்னைக்கு போயிருந்தேன். ஸோ இதில் என்னென்னா we have to Fight for any thing. எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே தொடச்சிட்டு போகிற வேலையில் நம்ம இருக்கக்கூடாது. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனால அதனுடைய உண்மை காசு என்ன, என்ன ஏது, நம்மளால் என்னமா செய்ய முடியுமா, ஒரு பிரஜையாக கூட ஒரு சாதாரண சிட்டிசனாக கூட நம்மளால் ஏதாவது செய்ய முடியும்னா அதை நம்ம செஞ்சிடணும். அது மட்டும்தான் நான் அன்னைக்கு யோசிச்சேன். ஒரு ஆர்டிஓ தட்டி கேட்கலன்னா அப்புறம் வேறு யார் கேட்குறது அப்படிங்கிற ஒரு இதில் தான். அது நிறைய பேர் பயமுறுத்துனாங்க. பட் இதில் என்ன இருக்குது, நம்ம கேட்போம், வர்றதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது தான். ஸோ உங்களுக்கும் அதே கருத்து தான். எங்கே போனாலும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம மேலே நம்பிக்கை வைங்க, நம்மளை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுங்க, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க, அவன் அப்படி சொல்லிட்டான், வீட்டில் இருக்கவங்க இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, சண்டை போ அப்படிலாம் நினைக்காதீங்க. நமக்கு நாம் ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவங்களை நம்ம திருப்தியாகவும் ஹாப்பியாகவும் வச்சுக்க முடியும். So thank you for giving me this opportunity. Thank you all. எல்லா ஸ்டாஃபுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தலைவர் அண்ட் உங்களுடைய சப் உங்களுடைய சேவைகள் இன்னும் பல விதத்தில் நடக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து எந்த ஹெல்ப் எதுனாலும் கேட்டாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். Thank you so much sir. Thank you thank you.
Thank you very much, madam.